அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்தோனேஷியாவுக்கு 32% தீர்வை வரியை அறிவித்தார். எனினும் தற்போதைய இணக்கப்பாட்டிற்கமைய அந்த தீர்வை வரி 19% குறைக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷிய ஜனாதிபதியுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியதை அடுத்து இந்த தீர்மானத்தை எடுத்ததாக அமெரிக்க ஜனாதிபதி கூறினார். இந்தோனேஷியா அமெரிக்காவிலிருந்து 15 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான எரிசக்தி பொருட்கள், 4.5 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான விவசாய பொருட்கள் மற்றும் 50 போயிங் விமானங்களை கொள்வனவு செய்யவுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
So we made a deal with Indonesia. I spoke to their really great president, very popular.
இந்தோனேஷியாவுடன் நாம் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டுள்ளோம். நான் அவர்களது ஜனாதிபதியோடு கலந்துரையாடினேன். அவர் மிகவும் வலுவான அறிவார்ந்த தலைவர். அவரோடு நான் கொடுக்கல் வாங்கல் செய்தேன். இந்தோனேஷியா எமக்கு பூரணமான பிரவேசத்தை வழங்கியுள்ளது. இந்தோனேஷியா செப்பு உற்பத்தியில் சக்தி வாய்ந்த நாடாக திகழ்வதை நீங்கள் அறிவீர்கள். நாம் எவ்வித தீர்வை வரியையும் விதிக்கப் போவதில்லை. இது பாரியதொரு கொடுக்கல் வாங்கலாகும். 19% தீர்வை வரியை செலுத்த அவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இது சிறந்த கொடுக்கல் வாங்கல். இந்தியாவும் இது தொடர்பில் தொடர்ச்சியாக கலந்துரையாடி வருகிறது. இந்தியாவுடன் சிறந்த கொடுக்கல் வாங்கலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என நினைக்கின்றேன்.
India basically is working along that same line. We're going to have access.
அமெரிக்காவும் இந்தோனேஷியாவும் பரஸ்பர நன்மை பயக்கும் புதிய தசாப்தத்திற்குள் பிரவேசித்துள்ளதாக இந்தோனேஷிய ஜனாதிபதி கூறினார். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் தீர்வை வரி விதிக்கப்படும் முறை மற்றும் அந்த தீர்வை வரிக்கான சதவீதம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பல நாடுகளுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இந்தோனேஷியா அமெரிக்காவின் முதல் 25 வர்த்தக பங்காளிகளில் ஒன்றாக திகழ்கின்றது. கடந்த வருடம் இந்தோனேஷியா அமெரிக்காவுக்கு சுமார் $28 பில்லியன் பெறுமதியான ஆடைகள் உள்ளிட்ட பொருட்களை ஏற்றுமதி செய்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி 32% 19% குறைக்கப்பட்டமை தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள இந்தோனேஷிய ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளரான ஹசன் நஸ்மி இந்த பொருளாதார இணக்கப்பாட்டை முழு நாடும் ஏற்றுக்கொள்வதாக கூறியுள்ளார். பொருளாதார விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அமைச்சர் தலைமையிலான இந்தோனேஷிய பேச்சுவார்த்தை குழுவின் தொடர்ச்சியான போராட்டத்தின் விளைவாகவே இந்த வரி குறைப்பு தமது நாட்டுக்கு கிட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவின் வரி குறைப்பு ஆசியாவின் ஏனைய நாடுகளை விடவும் குறைவானதாகவே அமைந்துள்ளதாக நஸ்வி சுட்டிக்காட்டினார். இந்த கொடுக்கல் வாங்கலின் பின்னர் இந்தோனேஷிய பங்குச்சந்தைகள் இன்று 0.7% அதிகரித்ததுடன் இது பொருளாதார நடவடிக்கைகளுக்கான சிறந்த வளர்ச்சியை காண்பிப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் எதிர்வு கூறியுள்ளனர்.